நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் வருகினில் தானோ.
என்ன ஷாமாமா இவ்வளோ நேரம் எங்கே இருந்தீங்க? ஆளே காணோம். நாங்கள் பஸ் ஏறியே ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. எங்கே போனீங்க? டேய், நான் வெளியில் எங்கள் அப்பாட்ட அப்புறம் அங்கிள் கிட்ட உங்கள் அப்பாட்டெலாம் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க தான் போயிட்டு எல்லாரும் ஏறிட்டாங்களா பஸ்லன்னு செக் பண்ண சொன்னாங்க. அதனால தான் வந்தேன். இருங்க, எல்லாரும் ஏறிட்டாங்களான்னு போய் செக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் எல்லாரும் ஏறிட்டாங்க தான் நினைக்கிறேன் மாமா. பேக்ல தான் கௌதம் அண்ணா, அப்புறம் வினய் அண்ணா, கமலி அக்கா எல்லாருமே இருந்தாங்க. வேணா போய் செக் பண்ணிக்கோங்க.
ம் சரிடா அம்மா, நீங்கள் இருங்க, நான் அப்படியே போய் செக் பண்ணிட்டு வரேன்.
நானும் வரப்பா.
நீ இல்லாமல் அடிச்சல்லாம், வா போவோம்.
மாம்சே நாங்கள் இருக்கோம்.
தெரிஞ்சு தானேம்மா பேசுகிறேன். தெரியாமல் பேசினா தானே தப்பு, தெரிஞ்சு பேசினா என்ன தப்பு? மாமா நம்மளுக்கு தெரியறதுக்கு முன்னாடியாவது டீசெண்டாக பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சுன்றதுனால அவர் வேணும்னே பேசுறாரு. இல்லை மாமா? அஃப்கோர்ஸ்டா.
சரி சரி ஷாமண்ணா போய் பாருங்க, எல்லாரும் ஏறிட்டாங்களான்னு செக் பண்ணுங்க. ஆல்ரெடி டயர் கீழே எலுமிச்சம்பழம்லாம் வச்சுட்டு இருக்காங்க, ஏற்றிட்டு போயிட போறாங்க, போங்க.
ஐயோ அது வேறயா, நான் போய் செக் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹலோ மச்சான்ஸ், எல்லாரும் எப்போ ஏறினீங்க பஸ்ஸில்? நான் பார்க்கவே இல்லை. டேய் வாடா ஷாமு, நாங்கள் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஏறினோம். அப்படியா, ஓகே ஓகே. நான் ஃப்ரண்ட்ல நின்றுட்டு இருந்தேன், அதனால பார்க்கலையோன்னு தெரியல. இப்போதான் பிங்கி சொன்னான், கௌதம் அண்ணா வினய் அண்ணாலாம் வந்துட்டாங்க, பேக் சீட்டில் உட்காந்துருக்காங்கன்னு. சரி அப்படியே பஸ்ஸில் எல்லாரும் ஏறிட்டாங்கன்னு செக் பண்ணனா அப்படியே உங்களையும் பார்க்க வந்தேன். நாங்களும் இப்போ தான்டா வந்தோம். அப்படியா, சரி சரிடா, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு மற்றவங்களாம் ஏறிட்டாங்களான்னு என்னென்னு செக் பண்ணிட்டு நான் அப்புறமா வரேன். ம் சரிடா மச்சான், நீ போய் செக் பண்ணிட்டு வா. ம் சரிடா மச்சான். என்ன புது பொண்ணு, கல்யாணம்லாம் ஆகவும் ஒரு பொண்ணா உணர்றியா? இவ்வளோ சைலண்டா இருக்க?
ஏய் வாயை மூட்றா. சைலண்டா இருந்தாலும் குத்தம், சைலண்டா இல்லைனாலும் குத்தம். ஏன்டா?
அப்பா இப்போதாப்பா கமலையை பார்க்கறதுக்கு ஒரு பொண்ணு மாதிரியே இருக்கு, ப்ராமிஸா. டேய் என்னோட மிஸ்ஸஸ்லாம் கலாய்க்காத பார்த்துக்கோ, அப்புறம் வாங்கி கட்டிட்டு போயிடுவேன். பாத்தீங்களா சீனியர் எப்படி பேசுறான்னு? நம்ம மட்டும் இல்லைன்னா இவனுக்கு கல்யாணம் நடந்திருக்குமா? இல்லை இவனை வீட்டுக்குள்ள தான் அலோவ் பண்ணிருப்பாங்களா? இவ்வளோ திமிரா பேசுறான். அதானடா ஷாமு, ஏண்டா வினய் இப்படி நன்றியை மறக்கலாமாடா? உனக்கு மேரேஜ் பண்ணி வச்சு உன்னை வீட்டில் கொண்டு போய் சேர்த்து விட்டு இதெல்லாம் நாங்கள் தானே பார்த்துக்கிட்டோம். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நீ அசால்ட்டா எங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சு பேசுற. சரி, கல்யாணம்னா எல்லாரும் மாறிடுவாங்க, நீ மட்டும் என்ன விதிவிலக்கா?
கரெக்டா சொன்னீங்க கௌதம். நீங்களும் எப்போவும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மேரேஜ் ஆனதும் நீங்களும் மாறிதான் ஆகணும்.
அதெல்லாம் கூச்சமே இல்லாம மாறுவே சத்யா, நீ ஒன்றும் கவலைப்படாத. என் சத்யாவுக்காக இது கூட பண்ண மாட்டேன்னா என்ன? சீனியர், நீங்க ஒரு டானா இருந்தீங்க ஒரு காலத்துல காலேஜ்ல. ஆனா சத்யாவை கல்யாணம் பண்ண, சாரி, சத்யாவை காதலிச்சதுக்கு அப்புறம் நீங்க இப்ப டானா இல்ல, டீனா இருக்கீங்க. ஒன்றும் சொல்றதுக்கு முடியல. சரி, நான் போய் எல்லாரும் ஏறிட்டாங்களா என்னன்னு செக் பண்ணிட்டு வரேன். ஆன்ட்டி, அம்மா, எல்லாரும் பஸ்ல ஏறியாச்சா?
ஷாம், எல்லாருமே ஏறியாச்சுமா.
ஆமா கண்ணா, நம்ம சைட்லேருந்து எல்லாருமே ஏறியாச்சு. நீ வண்டி எடுக்க சொல்லு.
அப்படிங்களா? அப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ண சொல்லிடவா?
ம் சொல்லிருப்பா.
சரி ஓகே, நீங்கள் எல்லாம் சேஃபாக உட்காருங்க. இப்போ வண்டி கிளம்பிடும், ஓகேவா?
ம் ஓகேப்பா.
அப்பா, எல்லாருமே ஏறியாச்சு, செக் பண்ணிட்டேன். நீங்கள் வண்டி எடுக்கலாம். ம் சரிப்பா, வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாரும் சாமி கும்பிட்டுக்குங்க.
கோவிந்தா கோவிந்தா.
அடப்பாவீங்களா, கிளம்பும் போது கோவிந்தா போறீங்களே, நல்ல சகுனண்டா. ம் சரிப்பா ஷாமு, எல்லாரும் ஏறியாச்சுப்பா, நீ வண்டி எடுப்பா. ம் சரிங்க சார். கொஞ்சம் ஸ்லோவாகவே போப்பா, ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போவேணாம். ம் சரிங்க சார், நான் ஸ்லோவாகவே போகிறேன். சரி ஓகே, இங்கே இவரோட ஒரு ஆள் இருந்துக்கலாம், மற்ற ரெண்டு பேரும் உள்ளே போகலாம். யார் இருக்கிறது? நான் இருக்கிறேன்னே, நீங்கள் போங்க உள்ள. ஏய் இல்லைடா, நான் இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்க. யார் இருந்தா என்னடா, நான் கொஞ்சம் நேரம் இருக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் மாற்றி மாற்றி இருந்துக்கலாம்டா. ம் ஆமாம் சகல, தம்பி சொல்கிறது சரிதான். அப்படியே மூணு பேர் மாற்றி மாற்றி இருந்துக்கலாம். தம்பி இருக்கட்டும், நம்ம அப்புறமா வந்து இருப்போம் என்ன? ம் சரி சகல, அப்புறம் உள்ளே போவோம். சரிப்பா, பார்த்து. ம் சரிங்கண்ணா, நீங்கள் உள்ளே போங்க. பார்த்து நிதானமாகவே போப்பா. ம் சரிங்க சார். நம்ம ஃபஸ்ட் டைமாக இப்படி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம் இல்லடி?
ம் ஆமாம், ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது உண்மையிலே. நம்ம ஃபேமிலியோட இப்படி ஜாலியாக போகிறது, அதுவும் என் ஃபேமிலியோட நீ, உங்கள் அப்பா அம்மா எல்லாரும் இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இல்லை?
ம் ஆமாடி, எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது.
ஓகே, ஃபங்க்ஷனுக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சுட்டே இல்லை?
ம் எடுத்து வச்சாச்சுடி. எல்லா ஃபங்க்ஷனுக்கு வேறு ட்ரெஸ் கோடு இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம செல்ஃபியாக எடுத்து வளைச்சி வளைச்சி எடுத்து நம்ம ஃப்ரேம் போட்டு வீட்டில் வச்சுக்க வேண்டியதுதான்.
ம் வச்சுப்பீங்க வச்சுப்பீங்க.
ஏன் நான் வச்சுப்பேன், யார் என்ன கேட்பா?
அடேங்கப்பா, வீட்டில் எதுவும் கேட்க மாட்டாங்களா? ஏன் சார், இன்னும் நம்ம லவ் மேட்ரு வீட்டில் யாருக்கும் தெரியாது. அது வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். வாயை மூடுறி முட்டைக்கண்ணி.
ஓ என்ன முட்டை கண்ணுன்ற? என் கண்ணு எவ்வளோ அழகான கண்ணு தெரியும்ல.
ஏன் எனக்கு தெரியாம? நான் தான் இந்த கண்ணை மூணு நாலு வருஷமாக பார்த்துட்ருக்கேன்ல, அதனால எனக்கு தெரியும்.
ம் ரொம்ப தான். சிப்ப
I love you முட்டைக்கண்ணி.
ஆளை மண்டை பருப்ப.
எவ்வளோ ரொமான்டிக்காக I love you சொல்கிறேன், நீ I love you two சொல்லாமல் ஆளை மண்டையும் பாருன்ற. சிப்போ.
ம் முட்டை கண்ணின்ற உனக்கு நான் I love you two சொல்லுமா? போடா.
சரிடி அழகி, I love you.
I love you two. யாருன்னா கேட்டாங்க அவ்வளோதான். பக்கத்தில் தான் எங்கள் அம்மா எல்லாரும் இருக்காங்க. கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம் என்ன?
Okay okay.
நீ முறிக்கும் சோம்பலிலே நான் உடைஞ்சி சாஞ்சிடுவேன். நீ இழுக்கும் மூச்சுக்குள்ளே.
வந்து நீயும் பேசும்போது கிட்டத்தட்ட கண்ணு வெத்து போகும், மூச்சு காய்ச்சலா மாறும். விட்டு விட்டு உன்னை பார்க்கும்போது வெட்டி.
சரி, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்த்துட்டு வரேன் என்ன?
ம் சரிடா. ஏ சூப்பராக இருக்குல்ல மலரு, இந்த மாதிரி ஃபேமிலியாக நம்ம டூர் போய் எவ்வளோ நாளாச்சு. சின்ன வயசில் போயிருக்கோம் இல்லை, அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குடி. ம் ஆமாம் பிங்கி, சின்ன வயசில் டூர் போனது, அப்புறம் நம்ம ஸ்கூலில் டூர் போனது அவ்வளோதான். இப்போ தான் வந்து நம்ம ஃபேமிலியாக டூர் போகிறோம். இதை நினச்சாவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அதை விட நம்ம மினியக்காட மேரேஜ், அதில் நடக்க போகிற ஃபன் எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குடி.
ஹலோ, நம்ம டூர் போகலமா, நம்ம மேரேஜ்க்காக போயிட்டுருக்கோம். என்னமோ டூர் போகிற மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க.
டே அண்ணா, எங்களுக்கு இதுதான்டா டூரு. இப்படி நம்ம ஃபேமிலியாக ஒன்றா என்ஜாய் பண்ணிட்டு போகிறது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுவும் ஒரு டூர் தான்.
ஆமாம் ஆமாம், இவங்க சொல்கிறது கரெக்டு தான். இப்படி ஃபேமிலியாக நம்ம எங்கே போனாலுமே அதுவும் ஒரு டூர் தான், ஹாப்பியாக இல்லை?
ம் ஆமாம் ஆமாம் மாமா. ஏய் சூப்பர் சாங் ஓடுது பார்த்தியா? ம் ஆமாடி, my favourite song இல்லை? ம் பாடு பிங்கி, உன் வாய்ஸில் சாங் கேட்டால் நல்லாயிருக்கும். பாடு பாடு ப்ளீஸ். பாடிடுவோம். பாதினி என் பாதினி, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணி, ஆதினி என் ஆயுள் நீ, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணி, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே, கண்ணாயினை நீயே காண கண்ணீரையும் காணேனே, நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ காதலே, வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடு என்று ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி வானம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பே தோகையாகும் ஊஞ்சல் நீ.
பாடுறா என் தங்கச்சியும் என் அத்தை பொண்ணு வாய்ஸ் சூப்பராக இருக்கே, செமையாக பாடுறீங்க ரெண்டு பேரும். டேய் டேய், நம்ம தங்கச்சி சூப்பராக பாடுவான்னு தான் நமக்கே தெரியுமே. ஆனால் என் மலர் இப்படி பாடுறான்றப்போ ரொம்ப ஆச்சரியப்பா.
ரொம்ப ஓட்டாதீங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாடினேன். நான் பிங்கி தான் சூப்பராக பாடுவா. ஏய் இல்லை மலரு, உன் வாய்ஸ்ல ரொம்ப நல்லா இருக்கும், நீ ட்ரை பண்ண மாட்டேங்கிற, அதுதான் எங்கள் ப்ராப்ளம். சரி சரி, இனிமேல் ட்ரை பண்ணிடுவோம். ஏலா ராக்கு.
சொல்லலை பேக்கு.
ஏ இங்கே இல்லை பேக்குக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்க மண்டையை உடச்சு போடுவேன்.
என்ன கேட்கணும் நீ அதை முதல்ல கேளு, ஏதோ கேட்க வந்தியே.
இல்லைல்ல, இப்போ காலை சாப்பாடு மதிய சாப்பாடுலாம் எப்படி? நம்ம எப்படியும் சாயங்காலம் தானே அங்கே போவோம், நைட்டு அங்கே பார்த்துக்கலாம். காலையிலக்கு மத்தியானத்துக்குலாம் எப்படி சாப்பாடு?
உனக்கு உன் கவலை. அதெல்லாம் ஹோட்டலில் நிப்பாட்டுவாங்க, போய் சாப்பிட்டுக்கலாம்.
ஓ, ஹோட்டல் சாப்பாடா? அப்புறமா என்ன வேணா சாப்பிட்டுக்கலாம், பிரியாணி என்ன வேணா சாப்பிட்டுக்கலாம்ல. அப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ம் ஆமாம்மா, என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சாப்பிட்டதுக்கான பணம் நீ தான் கொடுக்கணும்.
ஆ, நான் கொடுக்கணுமா? நான் எது கொடுக்கணும்? அவங்க விசேஷத்துக்காக தானே கூப்பிட்டு போறாங்க, அப்ப அவங்க தானே கொடுக்கணும்.
ம் உன்னை யாராவது கண்டிப்பாக வரணும்னு சொல்லி வெத்தலை பூ பாக்கு வச்சு அழைச்சாங்களா? இல்லை இல்லை, அப்போ நீ தான் கொடுக்கணும்.
ஆமா, என்னை கூப்பிட்டாங்க. ராதாக்கா ஃபோன் பண்ணி நீ வரலன்னா இந்த கல்யாணமே நடக்காதுமா, நீ வரணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனாலதான் நான் அடிச்சு பிடிச்சி கிளம்பி வரேன்.
இது ராதாக்கா நீ வரலைன்னா இந்த கல்யாணம் நடக்காது வாமான்னு உனக்கு கெஞ்சினாளா?
ம் ஆமாடி.
இங்கே பாரு, இந்த ஜன்னல் வழியாக தூக்கி எறிஞ்சு பேசாமல் கம்முன்னு வா சொல்லிட்டேன்.
சீப்பா. டேய் சிவா, ரொம்ப ஜாலியா இருக்குல்ல? ம் ஆமா சிக்கி, நம்ம இந்த மாதிரிலாம் பஸ்ல போய் ரொம்ப நாளாச்சுல்ல ஃபேமிலியோட. இன்னைக்கு டான்ஸ் பாட்டுன்னு ஒரே ஆட்டம் ஆடணும், ஓகேவா? ம் ஓகே ஓகேடா. ஏய் கீர்த்தி, நீனும் தான் இருக்கியா? ம் இருக்கேன்டா, எல்லாம் சேர்ந்து ஃபன் பண்ணிடலாம். ம் ஓகே ஓகே கீர்த்தி. முருகா, எல்லாரும் நல்லபடியா ஊர்ல போய் இறங்கணும். அதெல்லாம் கவலைப்படாத கோமு, அதெல்லாம் பத்திரமா போய் இறங்கிடுவோம். ஆமா, நீ ஏன் பயப்படுறீங்க? இது நல்ல டிராவல்ஸ் தான். ஷாம் அதனால தான் இந்த டிராவல்ஸில் புக் பண்ணியிருக்கான். அதனால நம்மளை சேஃபாக தான் கொண்டு போய் விடுவாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. தெரியும் அண்ணி, இருந்தாலும் எல்லாரையும் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும்ல, அந்த கவலை தான். எப்போ வேணாம் அண்ணி, அதெல்லாம் பத்திரமா போயிட்டு வந்துடலாம். ம் சரிங்க அண்ணி. என்னடா விசில்ல கூப்பிடுற? பக்கத்தில் தானே இருக்கேன். கமலின்னு கூப்பிட்டாவே திரும்ப போகிறேன்.
ஏண்டி ஏன் இப்படி பண்ற?
டேய், நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணியா? கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணுங்க அழகா இருப்பாங்க தான், ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இவ்வளோ உங்களுக்கு அழகு எக்ஸஸ் ஆகுதுன்னு எனக்கு சத்தியமாக புரியல. நாங்கள் அப்படியே தான் இருக்கோம், கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருக்கோம், கல்யாணத்துக்கு அப்புறமா அப்படி தான் இருக்கோம். ஆனால் உங்களுக்கு மட்டும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு அழகு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு அழகு, இப்படி கூட்டிகிட்டே போகுது உங்கள் அழகு. நீ இப்படி அழகா இருந்தீன்னா நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும் சொல்லு?
ம் ம் ஏண்டா வினய், நம்ம என்ன இப்போ மேரேஜ் முடிஞ்சுட்டு ஹனிமூனுக்கு அப்புறம் மினியக்காட மேரேஜ்க்கு போகிறேன்டா, கொஞ்சம் சைலண்டாக வாடா.
ஏன் மினியக்காட மேரேஜ்க்கு போனால் நான் ரொமான்டிக்காக பேசக்கூடாதா? இல்லை என் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ணக்கூடாதா?
எப்பா, நீ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரொமான்டிக்காக பேசு, ரொமான்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணு. இப்போ எல்லாரும் இருக்காங்க, கொஞ்சம் சைலண்டாக வாடா, மானத்தை வாங்காதடா ப்ளீஸ்டா.
ஓ அப்படி, அப்போது தனியாக வச்சுக்கலான்றியா?
அப்பா, உன்னோட முடியலடா சாமி. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு வாடா, நல்ல சாங் போயிட்டு இருக்கு, அதை கேட்க விடு.
சீ போடி, நான் எவ்வளோ ரொமான்டிக்காக பேசிட்டு வரேன், நீ ரொமான்ஸே இல்லாமல் வர. என்னடா வினய், வீட்டில் தான் விடிய விடிய பேசிகிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா இங்கே வந்தும் நீங்கள் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கீங்க. ம் ம் நீங்கள் வேற சீனியர், என் வயிற்றுச்சல கொட்டிக்காதீங்க. அப்படியே உங்கள் தங்கச்சி பேசிட்டாலும்.
ஏன்டா இவ்வளோ சலிப்பு?
அடா ஆமாம் சத்யா, உன் ஃப்ரெண்டு பெரிய டீச்சர் தெரியுமா, எனக்கு பாடம் எடுத்துகிட்டே தான் இருக்கா.
என்ன அங்க பேச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா பேசிட்டு இருந்தோம். கௌதம் ப்ரோக்கும் அப்புறம் சத்யாவுக்கும் எப்போ மேரேஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம். வேற ஒன்றும் இல்லைம்மா.
அடப்பாவி, அப்படியே பல்ட்டி அடிக்கிறான் பாத்தீங்களா கௌதம்?
அதான் சொல்லிட்டேனே, கல்யாணம் ஆனாவே இந்த பசங்களோட நிலைமை இப்படி தானே பாவம்.
என்ன சொன்னீங்க? மேரேஜ் ஆனாவே பசங்களோட நிலைமை இதுதானா? ம்
ஏய் என்னடி, உண்மையை தானே சொன்னேன். நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆனாலும் என்னோட நிலைமை இதுதானே.
நான் ஒன்றும் உங்களை அப்படி ஒன்றும் பார்த்துக்க மாட்டேன். நீங்கள் என்னோட ராஜா, உங்களை ராஜா மாதிரி தான் பார்த்துப்பேன். எனக்கு கூஜாலாம் தூக்க விட மாட்டேன், ஓகேவா?
அடியே, பொண்டாட்டிக்கு கூஜா தூக்குறதெல்லாம் எவ்வளோ பெரிய வரம் தெரியுமா? அதெல்லாம் நான்லாம் வெக்கமே பட மாட்டேன். நீ கூஜா தூக்க வைக்கலைன்னாலும் நான் என் சத்யாவுக்காக என்ன வேணா பண்ணுவேன். எப்படி என்ன வேணாலும்.
<laughs> தெரியும் கௌதம், நீங்கள் எனக்காக என்ன வேணா பண்ணுவீங்கன்னு தெரியும். அதனால தானே உங்களை காதலிச்சேன்.
அடேங்கப்பா, அப்போ உனக்காக எதுவும் பண்ணலைன்னா நீ என்னை காதலிச்சிருக்க மாட்டே அப்படித்தானே?
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் தான் இந்த ஜென்மத்தில் ரொம்ப நல்லவராக பிறந்துட்டீங்களே. அதுக்கப்புறம் எப்படி உங்களை காதலிக்காமல் இருக்க முடியும்? நீங்கள் இத்தனை வருஷமாக என்னை காதலிக்கிறீங்க, என் மேலே எவ்வளோ லவ் காட்டுறீங்க. இது வரைக்கும் நம்மளுக்குள்ள பெருசாக சண்டை வந்ததே இல்லை. அப்படியே சண்டை வந்தாலும் நான் தான் உங்கள் மேலே கோச்சிட்டு இருந்திருக்கேன். நீங்கள் ஆனால் உங்கள் மேலே தப்பு இருந்தாலும் நீங்கள் என்னை வந்து சமாதானப்படுத்துவீங்க. அதுக்காகவே நான் உங்ககிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்து இதுக்கப்புறம் நம்ம சண்டையே போடக்கூடாதுன்னு நம்ம ரெண்டு பேரும் லைஃப் சூப்பராக போயிட்டுருக்கு. இப்படியே நம்மளோட லைஃப் மேரேஜ்லேயும் போய் முடிஞ்சு நல்லபடியாக நமக்கு மேரேஜ் ஆனிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் கௌதம்.
சரிடி தங்கம், சீக்கிரமே நீ ஃபோர்த் இயர் முடி, நானும் ஒரு நல்ல ஜாப்ல போய் உட்காந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர் வீட்லையும் பேசி சீக்கிரமே இந்த தங்கத்தை நான் என் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுறேன். ஓகேவா?
ம் டபுள் ஓகே.
காதல் ஒற்றை கண்ணில், காமம் ஒற்றை கண்ணில், இந்த கண்ணால் என்னை பார்க்கிறாய் கண்ணா கண்ணா.
உன்னுடைய நெற்றி உன்னை பற்றி கூறுதே, உள்ளிருக்கும் பொட்டு உந்தன் குட்டே சொல்லுதே. என்னுடைய பார்வை கழுகு பார்வை தெரிஞ்சுக்கோ, எனக்கு இருக்கும் சக்தி பராசக்தி தெரி.
வாங்க அத்தை மாமா. ஆமாப்பா மருமையனே, நல்லா இருக்கியா சித்து? ம் நான் நல்லா இருக்கேன் மாமா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்ன மருமையே, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். என் பிள்ளை எப்படி இருக்கு?
உங்க பொண்ணு தானே ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இதோ வருவா இருங்க. அப்போ உங்க பொண்ணை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கீங்க, எங்க எல்லாரும் பார்க்க வரல அப்படிதானே அத்தை?
ஐயோ மருமையனே, அப்படிலாம் இல்லைப்பா. பிள்ளைய பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்லை, அதனால தான். டேய் சித்து, என்னப்பா அத்தையை போய் வம்பிழுக்கிற?
அப்புறம் என் அத்தையை வம்பிழுக்காம வேற யாரை வம்பிழுக்கிறது?
அதெல்லாம் கரெக்டு தான் மருமையனே.
ஹாய் அம்மா, அப்பா, பெரியம்மா, பெரியப்பா. அட தங்கமே,
ராசாத்தி நல்லா இருக்கியாடா?
ம் நான் நல்லா இருக்கேப்பா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பெரியம்மா எங்க அண்ணன்லாம் காணோம்? நாங்க நல்லா இருக்கோம்டா சாமி. அண்ணங்களாம் வந்திருக்காங்க, எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க. ஏதோ மாடி இடிக்க போறேன்னு சொல்லிட்டு போச்சுங்க. அப்படியா? சரி சரி, எப்போ வந்தீங்க? இப்போ தாண்டாம்மா வந்தோம். நல்லா இருக்கியாடா தங்கம்? அப்பா அம்மாலாம் மறந்துட்டு இங்க ஜாலியா இருக்க போல. அம்மா அப்படிலாம் இல்லைம்மா.
இப்படி தாத்தா, உங்க பொண்ணு உங்கெல்லாம் வந்துட்டு இங்க ஹாப்பியா தான் இருக்கா.
ஆமா சும்மா இருங்க, அப்புறம் அவங்க கஷ்டப்படுவாங்க. ஆ அவர் போய் சொல்றாருமா, உங்க நினப்புலாம் எனக்கு அடிக்கடி வரும் உண்மையாவே. தெரியும்டாம்மா, என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியாதா? சரி அக்கா தங்கச்சி அப்புறம் அண்ணன்லாம் இங்கே தான் இருக்காங்க, போய் பாரு. ஆமாம்மா பிங்கி சொன்னா எல்லாருமே வராங்க, அப்புறம் வினயண்ணா கௌதம் அண்ணாலாம் வராங்க அப்படின்னு சொன்னா. நான் போய் வினயண்ணாவை கமலி அக்காவை பார்க்கணும். அவங்க மேரேஜ் கூட நம்மளால போக முடியல, இல்லை அவங்க போய் பார்த்துட்டு ஒரு விஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். என்னம்மா? ம், சரிடா அம்மா, நீ போ.
இருக்கு ஐயோ, நானும் வரேன், எல்லாரையும் பார்க்கணும்.
ம் வாங்க மாமா.
அம்மா எல்லாருக்கும் என்ன வேணும் எது வேணும்னு பார்த்து பண்ணுங்கம்மா. அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க.
ம் சரிப்பா சரிப்பா.
இதோ வந்துடுறத்த.
ம் சரிப்பா மருமேனே. ராதா எங்க மினியை காணோம்? ஏதோ ஃப்ரெஷ் ஆயிட்டு இருக்கா, நீ வருவா. ம் சரிப்பா சரிப்பா. அத்தை மாமா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அட இந்த என் மருமக வந்துருச்சு. என் மருமகளுக்கு கல்யாண காலம் அப்படியே முகத்துல தாண்டவமாடுதே. நல்லா இருக்கீங்களா அத்தை?
ஆமா ஆமா, என் பொண்டாட்டி சொன்ன மாதிரி என் மருமக முகத்துல கல்யாண கலையை பாருங்க, சிரிப்புலே தெரியுது.
எப்படி அம்மா இருக்க? ம் நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க? மாமா நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்மா. அப்படியே சிரிச்சுட்டு சந்தோஷமா இருமா எப்பவுமே.
சரிங்க மாமா. என்னம்மா வந்தவங்களுக்கு எதுவுமே சாப்பிட கொடுக்காம உட்கார வச்சுட்டு இருக்கீங்க? வாங்க போய் எல்லாம் எடுத்துட்டு வருவோம். மருமகளே மருமகளே, நீ எந்த வேலையும் பண்ண வேணாம், நீ பேசாம இரு. நாங்க என்ன வேணுமோ நாங்க எடுத்து பண்ணி சாப்பிட்டுப்போம், சரியா? நீ போய் பசங்களை பாரு, பசங்களாம் உள்ளதா இருக்கும், எதுவும் கேட்டுட்டு இருந்துச்சுங்க. ஆமாம்ல, அவங்கள பார்க்காம விட்டேன்னா கொண்டு வாங்க நீ. நான் போய் எல்லாரும் விசிட் பண்ணிட்டு வந்துடுறேன் அத்தை. ம் சரிடா அம்மா. அம்மா கொஞ்சம் அவங்கள பாருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ம் சரிடா அம்மா. இனி தங்கமான பொண்ணு, அது மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு வாழ்க்கையை அமைஞ்சிருக்கு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாதா. ம் ஆமா அண்ணி. என்ன எங்களை விட்டே அவ பிரிய போறான்னு நினைக்கும் போது தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பொண்ணா பிறந்தா நம்ம ஒரு நாளைக்கு இன்னொருத்தன் கையில பிடிச்சி கொடுத்து தானே ஆகணும் ராதா. அதுக்காக நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தா என்ன பண்றது? சந்தோஷமா இரு. ம் ஆமா அண்ணி, நீங்க சொல்றதும் சரிதான். சரிங்க, நான் போய் சாப்பாடுலாம் ரெடி பண்றேன், அப்புறம் டைம் ஆயிடும். அதான் நீ மட்டும் எங்க போற? இரு, நாங்களும் வரோம். இவ்வளோ பேருக்கு நீ மட்டும் தனியா என்ன பண்ண முடியும்? நாங்களும் வரோம் இரு. ஐயோ அண்ணி, நீங்க வீட்டுக்கு விருந்தாடியா வந்திருக்கீங்க, உங்களை வந்து நான் வேலை வாங்கணுமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், குக்கு இருக்காங்க, அவங்களும் நானும் செஞ்சிருவோம். நீங்க அமைதியா இருங்க இங்கே. அது எப்படி ராதா, உன்னை விட்டுட்டு நாங்க அமைதியா இங்க உட்கார முடியும்? நாங்களும் வரவா, அவனை சேர்ந்து கூட மாட ஹெல்ப் பண்ணோம்னா சீக்கிரம் சீக்கிரம் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். வா ராதா போலாம். அண்ணி நீங்களே பஸ்ல வந்து டயர்டா இருக்கும், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அண்ணி, நான் எல்லாம் முடிச்சுட்டு உங்களை கூப்பிடுறேன். சொன்னா கேளு ராதா, வா நம்ம மூணு பேருமே போவோம் கிச்சனுக்கு. ஒன்றும் கேட்க மாட்டீங்க அக்கா தங்கச்சியும். சரி வாங்க போ.